ஒரு விஷயமா இருந்த இடத்துல மொழிக்காக ஒரு கூட்டம் ஆதியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மொழிக்கு உயிர் நீத்த தியாகிகளுக்காக நினைவு கூர்ந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இப்படி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி இனிவரும் தலைமுறைகளுக்கும் மொழி எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்து காட்டுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் முக்கியம். இன்னைக்கு தமிழ் மொழிக்கு பல வகையில் வந்து ஒன்றிய அரசு வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அப்படிப்பட்ட மொழிக்கான பிரச்சனையும் நெருக்கடியும் இன்னைக்கு வந்த ஒரு விஷயம் கிடையாதுன்றதையும், இதுக்கு முன்னாடி வரலாற்றில் இத்தனை தியாகிகள் அதற்காக உயிர் நீத்திருக்கிறார்கள் என்பதையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லும் வண்ணமாக இப்படி எடுக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசியலாக மட்டும் இல்லாமல் மொழி என்பது வெறும் மொழி அல்ல, அது ஒரு உணர்வு, அது ஒரு உறவு, அது தலைமுறைகள் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முயற்சியில நம்மளுடைய கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த முயற்சி பெரியார் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு இன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்தின் முதல்வர் வரை எடுத்துக்கொண்டு வந்து இன்னைக்கு சின்னவர் அவர்களால் அவர்களின் தலைமையில் இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து பண்ணியிருக்கக்கூடிய நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அவருடைய இந்த சீரிய முயற்சியினால் இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கு. மேடை பேச்சுக்கு அப்பாற்பட்டு மொழியை மொழியாக மட்டும் பார்க்காமல் அது ஒரு உணர்வாக, உறவாக, தாய்க்கு சமமாக நாம் மதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. அது இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும். தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் ஆதி மொழியாக, தாய்மொழியாக இருப்பது என்பது நம்ம எல்லாரும் அறிந்த ஒன்றே. அது உணர்வால, உயிரால இன்னைக்கு நம்ம ரத்தத்துல கலந்து இருக்கிறதுனால தான் அதை இன்னைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம். அதற்காக உயிர் நீத்தவர்களை இன்றும் நினைவு கூறுகிறோம். இதை இன்னமும் பல தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்வோம். தமிழ் மொழி வெறும் மொழி அல்ல, அது உணர்வு, அது உறவு, அது நம் ரத்தத்தில் கலந்தது. அத்தகைய மொழிக்காக உயிர் நீத்தவர்களை மீண்டும் நினைவு கூறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.